முன்னாள் முதலமைச்சர் MGR-இன் நூற்றி ஏழாவது பிறந்த தினம் கோலாகலமாக அதிமுகவினரால் கொண்டாடப்பட்டது.
சென்னையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேக் வெட்டினார். பின்னர் அதிமுக கொடியேற்றிய அவர் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். மேலும் தொண்டர்களுக்கு அவர் இனிப்புகளை வழங்கினார். சென்னை ராமபுரத்தில் உள்ள எம்ஜிஆர் இல்லத்தில் அலங்கரிக்கப்பட்ட அவரது படத்திற்கு சசிகலா மலர்தூவி மரியாதை செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரே தலைவர் எம்ஜிஆர் தான் என்று புகழாரம் சூட்டினார்.
புரட்சி தலைவர் அவர்கள் ஜாதி மதம் இதெல்லாம் கடந்த ஒரு தலைவர். அவர் சினிமாவிலும் சரி, அரசியலிலும் சரி, மக்களுக்காகவே நல்ல கருத்துகளையும் நல்ல சமூக சீர்திருத்தங்களையும் தன் படங்களின் மூலமாக கொண்டு வந்தவர்.
தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் அதிமுக கொடியேற்றுவதில் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் இடையே மோதல் ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் தயார் செய்து வைத்திருந்த கொடியை ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் ஏற்றியதால் கடும் வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் ஓ பன்னீர்செல்வம் தரப்பினர் ஏற்பாடு செய்து வைத்திருந்த கொடியை அவிழ்த்துவிட்டனர். ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் அதிமுக சார்பில் எம்ஜிஆரின் பிறந்தநாளையொட்டி முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. சிவகாசியில் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தலைமையில் எம்ஜிஆர் பிறந்த தினம் கொண்டாடப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.